கனடா வான்கூவரிலிருந்து தம்பி அஸ்வின் ஒரு கேள்வி கேட்டிருக்கின்றார். மாநிலங்களுக்கு அதிக அதிகாரங்கள் தர வேண்டும் என்று அரசியல் கட்சிகள் பேசுகின்றார்கள். அதுபோல மாநிலத்திற்கு உள்ளே கூட்டணி கட்சிகளுக்கு அரசியல் இடம் தர வேண்டாமா என்று கேட்டிருக்கின்றார். நல்ல கேள்விதான். மேற்கு வங்கத்தில் 5 முறை ஆட்சி அமைத்த ஜோதிபாசு அவர்கள் தனிப்பெரும்பான்மை பெற்றிருந்த போதிலும், இடதுசாரி சிபிஎம் கட்சி 175 தொகுதிகளுக்கு மேல் வெற்றி பெற்று தனிப்பெரும்பான்மை பெற்றிருந்தாலும், தன்னுடைய அணியில் இருக்கின்ற அத்தனை கட்சிகளுக்கும் ஆர்எஸ்பி, சிபிஐ எல்லா கட்சிகளுக்கும் இடம் கொடுத்தார். அப்படியே 25 ஆண்டுகள் ஆட்சி நடத்தினார். பாரதிய ஜனதா கட்சி 2014-19 தேர்தல்களில் தனிப்பெரும்பான்மை பெற்ற போதிலும் கூட்டணி கட்சிகளுக்கு ஒரு ஒரு இடம் கொடுத்தார்கள். இப்போ 2024இல் தனிப்பெரும்பான்மை இல்லை. எனவே கூட்டணி கட்சிகளுக்கு இடம் கொடுத்தாக வேண்டிய சூழல் ஏற்பட்டிருக்கின்றது. இப்படி அதுபோல தமிழ்நாட்டில் ஒரு நிலைமை ஏற்பட்டது. 1996 2006ஆம் ஆண்டு தேர்தலில் திமுகவிற்கு வெறும் 95 இடங்கள் தான் கிடைத்தன. அப்பொழுது காங்கிரஸ் கட்சி 63 இடங்களில் போட்டி போட்டு கிட்ட 40 எம்எல்ஏகளுக்கு மேல் வைத்திருந்தார்கள். பாட்டாளி மக்கள் கட்சி 19 தொகுதிகளில் பெற்றிருந்தது. இவர்கள் 2 பேரும் வெளியிலிருந்து அரசை ஆதரிப்பதாக சொன்னார்கள். இவர்களுக்கிடையே 67இல் இழந்த ஆட்சியை திரும்பவும் 2006இல் ஆட்சியில் பங்கேற்கின்ற வாய்ப்பை காங்கிரஸ் கட்சி தானாகவே ஒதுக்கி தள்ளி புறக்கணித்து விட்டது. இப்பொழுது காங்கிரஸ் கட்சி வெறும் 25 தொகுதிகளெல்லாம் போட்டியிட முடிகிறது. 18 எம்எல்ஏக்கள் இருக்கிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சி நிலைமை என்ன? 19 எம்எல்ஏக்கள் இன்றைக்கு 4 எம்எல்ஏக்கள் ஆகிவிட்டார்கள். 1996ஆம் ஆண்டு ஒன்றிய அரசு அமைக்கின்ற பொழுது எதிர்க்கட்சிகளுக்கு பெரும்பான்மை கிடைத்தது. தேர்தலில் ஜோதிபாசு 25 ஆண்டுகள் முதல்வராக இருந்தார். அவரை தலைமையில் இந்திய அரசை அமைத்தால் அவர் சிறப்பாக கூட்டணியை கொண்டு செல்வார் என்று சொல்லி எல்லா கட்சிகளும், ஜனதா தளம் மற்ற எல்லா கட்சிகளும் அவரை முதல்வராக பிரதமராக முன்மொழிந்தார்கள். ஆனால் சிபிஎம் கட்சி என்ன சொன்னது? அந்த கட்சியில் இருக்கிற தலைவர்களுக்கு அவர் பிரதமராக பிடிக்கவில்லை, எனவே நாங்கள் புரட்சி செய்து ஆட்சியை பிடிப்போம் என்று சொன்னார்கள். இந்த சிபிஎம் சிபிஐ ரெண்டு கட்சிகளுக்கும் 1996 தேர்தலில் தான் இந்தியாவில் 64 எம்பிக்கள் கிடைத்தார்கள். அதுதான் அவருடைய அரசியல் வரலாற்றிலே ஆக கூடுதல். 52 தேர்தலில் 62, தமிழ்நாட்டில் 62 இடங்கள், அனைத்து இந்திய அளவில் நினைவில்லை. இவர்கள் அன்றைக்கு ஆட்சி அமைக்கக்கூடிய தும்பை விட்டு விட்டார்கள். பிறகு வாலை பிடிக்க முயற்சி முடியவில்லை. சிபிஎம் சிபிஐ கட்சிகளுக்கு படிப்படியாக அவர்கள் நாங்கள் புரட்சி நடத்தி ஆட்சியை பிடிப்போம் என்று சொன்னார்கள். அவர்கள் 1947 இந்தியா விடுதலை பெற்றதை ஏற்றுக்கொள்ளவில்லை, இது போலி விடுதலை என்று சொன்னார்கள். 1957ஆம் ஆண்டு தான் இந்தியா விடுதலை பெற்றுவிட்டது என்பதை சிபிஎம் கட்சி ஏற்றுக்கொண்டு மாநாட்டில் தீர்மானம் போட்டது. இன்று அவர்கள் நிலைமை, தமிழ்நாட்டில் ரெண்டு கட்சி, ரெண்டு கம்யூனிஸ்டுகளுக்கும் ஆளுக்கு 2 2 4 சீட், கேரளாவில் ஒன்றோ இரண்டோ, திரிபுரா, மேற்கு வங்கத்தில் 0. ஆகவே ஒரு கிடைத்த வாய்ப்பை நழுவ, அரசில் பங்கேற்கக்கூடிய வாய்ப்பை நழுவ விடுகின்றவர்கள் மீண்டும் தலை தூக்க முடியாது என்பதுதான் இந்திய அரசியலுடைய கணக்கு. இதற்கு ஒரு தீர்வு என்ன என்றால், இதுதான் கூட்டணி கட்சி. எனவே ஒரு கட்சி பெரும்பான்மையை பெற்றுவிட்டால் கூட்டணி கட்சிகளுக்கு இடம் கொடுக்க வேண்டியதில்லை, அது அவர்கள் விருப்பம். ஆனால் கூட்டணி கட்சிகள் தயவோடு தான் ஆட்சி அமையும் என்ற நிலையில் அவர்களுக்கு இடம் தந்தாக வேண்டும்.